அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பில் பன்முக கலைஞர் கருணாநிதி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசன் வந்து இந்த வருஷம்தான் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் ஐயாவோட எல்லா படைப்புகளும் இருக்கும். உரை உரைநடைகள், கவிதைகள், வசனங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் கலைஞர் ஐயாவுடைய தமிழ் பற்றிய எல்லா விளக்கங்களும் நமக்கு இதில் இருக்கும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை உள்ள கலைஞர் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவர் வந்து அவரும் அவருடைய தங்கையும் சிறிய வயதில் வந்து பார்த்திங்கன்னா மழையில் நனையிறது, அந்த மழையை ரசிக்கிறது, திண்ணையில் உட்காந்துட்டு அவங்க பாட்டி வந்து மழையில் நனைஞ்சா உடம்பு சரியில்லாமல் போகும், இந்த மாதிரி நிகழ்ச்சிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து புதையல் அப்படின்ற புதினத்தில் வந்து சொல்லியிருப்பார். அதுவும் இல்லாமல் அந்த மழையில் காகித படகு விட்டதை பற்றியும் அந்த புதினத்தில் சொல்லியிருப்பாங்க. இவருடைய பிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜூன் மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்திருப்பார். முத்துவேலர், பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா முத்துவேலர் அஞ்சகம் அம்மையார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. மூன்றாவது மகனாக பிறந்திருப்பார். திருவாரூர் மாவட்டம் திருக்குவளை சிற்றூரில் பிறந்திருப்பார். ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நான் உங்ககிட்ட ஒரு கொஷின் வைக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏபிசிடி அப்படின்ற அந்த நாலு ஆல்ஃபபெட் லெட்டர் இல்லாத ஒரு ஹண்ட்ரட் இங்கிலீஷ் வேர்ட்ஸை உங்களால் சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஸோ ஓகே, இதை யோசிங்க. இதுக்கான ஆன்சரை வந்து நான் இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் போராட்ட கலைஞர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவருடைய தொடக்க கல்வி பார்த்தீங்கன்னா திருக்கோயிலில் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் திருவாரூரில் இவருடைய உயர்நிலை பள்ளி அப்படி உயர்நிலை கல்வி அங்கே நடந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு அரசியலில் திருப்பு முனையாக ஒரு அரிச்சுவடியாக அமைந்த துணைப்பாடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னை மாகாணத்தில் நீதி கட்சி சார்பில் முதலமைச்சராக இருந்த பனகல் அரசரோட சாதனைகள் தான். அதுக்கப்புறம் இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் எழுதியிருப்பார், வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் அப்படின்ற பாடல். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி திணிப்புக்கு எதிர்த்து போராட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா திருவாரூரில் இருக்கிற எல்லா வீதிகள்லையும் பாடிட்டே ஊர்வலமாக சென்றிருப்பார். அது அப்போ அப்போ வந்து அவருடைய வயது வந்து பார்த்திங்கன்னா பதினாலு வயது. பேச்சு கலைஞர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரியாரோட பகுத்தறிவு கருத்துக்கள், பட்டுக்கோட்டை அழகிரி மற்றும் அறிஞர் அண்ணா ஆகியோரோட பேச்சாற்றல் தான் இவர் வந்து ரொம்ப கவர்ந்ததாக இருக்கும். அதுக்கப்புறம் இவர் வந்து பார்த்திங்கன்னா நட்புன்ற தலைப்பில் ஒரு சொற்பொழிவு ஆற்றிருப்பார். அது வந்து பலராலும் பாராட்டப்பட்டது. அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சி கொடுக்கும் வகையில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுவர் சீர்திருத்த சங்கம் அப்படின்னு ஒன்று ஒரு அமைப்பு நிறுவியிருப்பார். அதுக்கப்புறம் மாணவருடைய ஒற்றுமைக்காக தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் அப்படின்ற ஒரு அமைப்பையும் நிறுவியிருப்பார். அதுக்கப்புறம் நாடக கலைஞர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இவருடைய முதல் நாடகமான பழனியப்பா அப்படின்னு ஒரு நாடகம் அரங்கேற்க அரங்கேற்றப்பட்டிருக்கும். அதனை தொடர்ந்து என்னென்ன நாடகங்கள் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ உள்ளிட்ட பல நாடகங்கள் வந்திருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் தூக்குமேடை அப்படின்ற ஒரு நாடகத்தில் நடிகர் எம் ஆர் ராதா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞரை ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்குமாறு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து இவர் வந்து ஒரு மாணவர் அணியோட தலைவராக ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடகத்தோட பாராட்டு விழாவில் தான் அவருக்கு வந்து கலைஞர் அப்படின்ற சிறப்பு பட்டமும் வழங்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் திரைக்கலைஞர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது நாடகத்துறை, இப்போ வந்து திரைத்துறை. திரைத்துறையில் இவருடைய சாதனைகள் வந்து அளப்பரியதாக இருக்கும். ரொம்ப நிறைய நல்ல விஷயங்களை பண்ணியிருப்பார். வாங்க பார்க்கலாம். இயக்குனர் ஏஎஸ்ஐ சாமி அப்படின்றவர் வந்து இயக்குனர் தான் இயக்கிய படம் தான் ராஜகுமாரி. ராஜகுமாரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்திருக்கும். அது வந்து எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கும் முதல் படம், கருணா கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களுக்கும் முதல் படம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிப்புக்கு எம்ஜிஆர் ஐயாவுக்கு முதல் படம். இவர் தான் முதல் முதல்ல நாடகத்தோட முழு வசனத்தையும் எழுதியிருப்பார். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தோட தொடக்க தலைப்புகள்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசன உதவி மு கருணாநிதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கலைஞரோட கதை வசனத்தில் எம்ஜிஆர் நடிப்பில் ஒரு சில படங்கள் வந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, நாம், மலைக்கள்ளன் ஆகிய படங்கள் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கலைஞரோட வசனங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எல்லாமே புதுசாக இருக்கும். ஓகே, சொல் புதிது சுவை புதிது, எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாவலர் பாலசுந்தரம் எழுதிய படமான பராசக்தி, இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி ஐயாவோட முதல் படம். அதற்கு வசனத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயா. அந்த வசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான அம்ச வசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்ற காட்சி தான். ஓடினேன் ஓடினேன்ட்டு சிவாஜி ஐயா வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக ரொம்ப அழகாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி கணேசன் ஐயா நடிப்பில் கருணாநிதி ஐயாவோட வசனங்கள் எது எதுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்பிப்பார், மனோகரா, ராஜா ராணி ஆகிய படங்களுக்கு அவருக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே வெற்றி படமாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணாவோட ரங்கோன் ராதா அப்படின்ற படத்துக்கு கலைஞர் ஐயா வசனம் பேசியிருப்பார். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரங்கோன் ராதா கலைஞர் ஐயா வசனம் பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஐயா. அதில் மொத்தம் பதினோரு பாடல்கள் இருக்கும். யாரோட இசையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர் பாப்பா அவங்களோட இசையில். இதில் நாலு பாடலை யார் எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயா தான் எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் மந்திரகுமாரின்ற படத்தில் வர பாடலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறக்க முடியுமான்ற படத்தில் காகித ஓடம் கடல் அலை மேலே அப்படின்ற ஒரு பாடல், அது வந்து அதுவும் ரொம்ப நல்ல பாடல், எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான பாடலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஆசிரியர். அதுக்கப்புறம் வந்து மனசாட்சி உறங்கும்போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது அப்படின்ற பூம்புகார் வசனமும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ராஜா ராணி படத்தில் சாக்ரட்டிஸ் கதாபாத்திரத்தில் பேசுவது மாதிரி ஒரு வசனம் வச்சுருப்பார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன், எல்லோரும் ஓடி வாருங்கள் அப்படின்ற வசனமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த வசனம். ஏன்னா அது இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது தான் வந்து இதோட தலையாக அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு அப்படின்ற மனோகரா பட வசனமும் ரொம்ப நல்லா இருக்கதும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவருடைய இருபத்தி மூணு வயசில் இந்த திரைக்கதைகளுக்கு வசனம் எழுத தொடங்கியவர். அவருடைய இரண்டாயிரத்தி ஒன்றில் தொண்ணூற்றி ஒரு தொண்ணூற்றி இரண்டு வயது வரைக்கும், சரிங்களா. கடைசியாக அவர் எழுதுன வரி என்ன பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொலைக்காட்சி தொடருக்கு ராமானுஜம் அப்படின்ற ஒரு சீரியல் நடந்திருக்கும். ஓகே, அந்த தொடருக்கு வசனம் எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதழியல் கலைஞர் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன இதழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவ நேசன் அப்படின்றது கையெழுத்து ஏட்டை அவர் ஆரம்பிச்சிருப்பார். அதனோட ஊக்கத்தினால அண்ணாவோட திராவிட நாடு அப்படின்ற இதழில் கட்டுரைகள்லாம் எழுதியிருப்பார். அதே ஆண்டு அதே ஆண்டில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முரசொலி வெளியீட்டு கழகம் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருப்பார். தொடங்கி முரசொலி ஏட்டை வந்து ஃபஸ்ட்டு கையெழுத்து ஏட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை நா கையெழுத்து இருக்கும். அதுக்கப்புறம் வார இதழாக மாற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்து ஃபுல்லாக வந்து டெய்லி வர மாதிரி நாளேடாக மாற்றிருப்பாங்க. அது இந்நாள் வரையும் வந்து கொண்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் சேரன் அப்படின்ற புனைப்பெயரில் அந்த நாளேட்டில் வந்து நிறைய கட்டுரை எழுதியிருப்பார் கலைஞர் ஐயா. அதுக்கப்புறம் இவருடைய கவி ஐ மீன் கடிதங்கள்லாம் வந்து நிறைய பேருக்கு எழுதியிருக்காங்க. அதை வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக ஆற்றல் மிக்கதாக இருக்கும். அது வந்து தொகுப்பு வந்து என்னென்னு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன் பிறப்புகளுக்கு எழுதிய கடிதங்கள் அப்படின்ற ஒரு தொகுப்பில் இருக்கும், சரிங்களா. அதுக்கப்புறம் இயற்றமிழ் கலைஞர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மலேசியா மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் ஐயா வந்து ஒரு இயக்கத்தை நடத்தியிருப்பார். அதுதான் வந்து இந்திய தேசிய இராணுவ இயக்கம். அதில் வந்து அதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த மலேசியா கணபதி அப்படின்ட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்படுவார். இதை எதிர்த்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயரை எதிர்த்து கலைஞர் ஐயா வந்து ஒரு சிறு கட்டுரை எழுதியிருப்பார். அதாவது வந்து கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்ட்டு எழுதியிருப்பார். அந்த கட்டுரை எழுதுறப்ப அவருக்கு வெறும் இருபத்தி ரெண்டு வயது தான் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்கார். என்ன அப்படின்னா நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவருடைய புதினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம், தம் வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி அப்படின்னு சொல்லிட்டு ஆறு பாகமாக எழுதியிருப்பார். பழந்தமிழ் இலக்கிய நூல்களுக்கும் உரை எழுதியிருப்பார். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கத்தமிழ், குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா. இந்த தொல்காப்பிய பூங்கா அப்படின்றது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கண நூலுக்கு இலக்கிய சுவையை அமைச்சு ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. இதில் மொத்தம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு தொல்காப்பிய நூற்பாக்கள் எடுத்து அதில் வந்து நூறு தலைப்புகளில் அந்த நூறு மலர்களை வந்து உரை எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொல்காப்பிய பூங்காவில் வந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உவமைகள், நிறைய உவமையாக போட்டு ரொம்ப நயத்தோடு எழுதியிருப்பார்.
இது எப்படி இருக்கும், இந்த புக்கை படிக்கிறப்ப எப்படி நமக்கு ஃபீல் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் ஐயா வந்து நம்ம கையை பிடிச்சிட்டு அந்த பூங்காக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவர் என்னென்ன விஷயம் சொல்கிறாரோ அது அவர் அப்படியே அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஆசிரியர். அதுக்கப்புறம் வந்து கவிதை கலைஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவியரங்குகளில் தனக்கு இளைப்பாறும் இந்நிழல் சோலைகள் ஆயின அப்படின்னு சொல்கிறாரு கலைஞர். கவியரங்கில் பேசுகிறது அவருக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் இயற்றியுள்ள கவிதைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது தொகுதிகளாக வெளில வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புறநானூற்று தாய் அப்படின்ற வசன கவிதை ரொம்ப சிறப்பு வாய்ந்த கவிதையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அறிஞர் அண்ணாவுடைய இறப்புக்கு இவர் பா இவர் வந்து வானி வானொலியில் ஒரு இரங்கற்பா பாடியிருப்பார். கண் மூடிக்கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன் என்று மண் மூடிக்கொண்டு போவதேனோ அப்படின்ற மாதிரி ஒரு இரங்கற்பா. அது வந்து புக்கில் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகும், ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டுமான ஆர்வலர் கலைஞர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து கட்டுமானத்துலேயும் தமிழுக்கு எப்படி திருக்குறள் ரொம்ப முக்கியம் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக கட்டுமானத்தின் மூலியமாகவும் நிரூபிச்சிருப்பாரு. திருவள்ளூருக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னை வள்ளுவர் கோட்டத்துலேயும் தெற்கு குமரி முனையில் வள்ளுவர் சிலையும் அமைச்சிருப்பாரு. சென்னையில் இருக்க வள்ளுவர் கோட்டத்தில் இருக்க சிலை இருக்கு இல்லைங்க, அது வந்து எப்படின்னா திருவள்ளூர் சாரி திருவாரூர் கோயில் தேர் இருக்கு இல்லையா, அதோட மாதிரி அதோட மாதிரி வச்சு அதுக்குள்ளே வந்து திருவள்ளுவர் திருவள்ளுவர் ஐயா சிலை வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட கட்டிட பாணி வந்து பார்த்திங்கன்னா திராவிட கட்டிட பாணி மற்றும் வந்து அது வந்து குறள் மணி மண்டபம்ன்ட்டு ஒரு மண்டபத்தை எழுப்பி அந்த மண்டபத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களையும் செதுக்கி வைத்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து கண்ணகி வாழ்ந்த பூம்புகார் நகரில் பூம்புகார் கலைக்கூடம் அப்படின்ட்டு ஒரு கலைக்கூடத்தை நிறுவி அதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகார காட்சிகளை சிற்பமாக செதுக்கி வச்சிருப்பார். இது வந்து அவரோட அந்த சிலை சிற்பம் அதற்கான சான்றுகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாவோட நூற்றி ரெண்டாவது பிறந்தநாள் அப் அதை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பாஞ்சு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை சென்னையில் திறந்திருப்பார் கலைஞர் ஐயா. சென்னையில் அறிஞர் அண்ணாவோட நினைவிடம் முதல் கன்னியாகுமரியில் கலைஞர் காமராஜர் ஐயாவோட மணிமண்டபம் வரை நிறைய தமிழறிஞர்களுக்கான மணிமண்டபங்கள் நினைவிடங்களை பரப்பி வச்சதுனால அவருடைய அந்த செயலால் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவுமே கவர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து செம்மொழி கலைஞர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ம் பே மனோன்மணியம் சுந்தரனார் இருக்கார் இல்லையா, அவர் பாடிய நீராரும் கடலுடுத்த பாடலை வந்து அனைத்து அரசு விழாக்களிலும் தொடக்க பாடலாக பாடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கல்வித்துறையை இரண்டாக பிரி பிரிச்சிருப்பார். ஒன்று பள்ளி கல்வித்துறை, இன்னொன்று வந்து உயர்கல்வித்துறை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தமிழ் வளர்ச்சித்துறை அப்படின்ட்டு ஒரு புதிய துறையை உருவாக்கியிருப்பார். ரெண்டாயிரத்தி பத்தில் கோவையில் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு அப்படின்ட்டு ஒரு மாநாடை நடத்தியிருப்பாங்க. அதில் வந்து உணர்ச்சி பூர்வமாக ஒரு பாடல் இருக்கும். தமிழோட சிறப்புகளை ரொம்ப அழகாக கூறியிருக்க பாடல் அது வந்து செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படின்ற பாடல் இருக்கும். அதுக்கு வந்து இசை யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் ஐயா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து மூன்று தலைமுறையினர் வந்து அந்த இசை கலைஞர்கள், கருவிகள், நிறைய எல் நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. தமிழோட பாரம்பரியம் எல்லாமே இருக்கும் அந்த பாட்டில். அதுக்கப்புறம் அந்த பாடலில் வந்து என்ன இருக்குன்னா ஒரு அந்த மாநாட்டில் வந்து ஒரு இலச்சினை, ஒரு லோகோ க்ரியேட் பண்ணியிருப்பாங்க தமிழ் மொழி குறித்து. அந்த லோகோவை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரியில் நிறுவப்பட்டிருக்க திருவள்ளுவர் சிலை இருக்கு இல்லையா, அது கீழே வந்து பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற அந்த தமிழரின் விழுமியம், விழுமியம்னா ஐடென்டிட்டி பொறிக்க செஞ்சிருப்பார். அவ்வளோதான். என்றும் உள்ள தமிழில் இன்றும் உள்ள கலைஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் நாள் தொண்ணூற்றி நாலு வயதில் இயற்கை எழுதியிருப்பார். இப்போது கலைஞரோட படங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது எ எதை பேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு பற்றி பேசிய படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். சமூக கருத்துக்களை பற்றி பேசிய படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதநாட்டு இளவரசி, பணம், நாம், திரும்பிப்பார். பெண்கள் முன்னேற்றத்தை பற்றி பேசிய படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணமகள், ராஜாராணி, இருவர் உள்ளம் சாரி இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். அரசியல் பற்றிய பேசிய படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமாரி, தென் வண்டிக்காரன் மகன். அதுக்கப்புறம் வந்து இலக்கியம் பேசிய படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை. இப்போ அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் தமிழ்ன்ற வார்த்தையில் தா அப்படின்றது வந்து வல்லினம், மீ அப்படின்றது வந்து மெல்லினம், இழ் அப்படின்றது இடையினம். சரிங்களா? தமிழ்ன்ற ஒரு வார்த்தையிலேயே வல்லினம், மெல்லினம், இடையினம் எல்லாம் ஒன்றுபட்டு இருக்கிறப்போ, ஆனால் நம்ம தமிழர்களுக்கு மட்டும் ஏன் இத்தனை பிரிவு, ஏன் இத்தனை பிளவு, இது வந்து நியாயம் தானா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வச்சிருப்பாரு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி வச்சேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ பி சி டி இல்லாத ஹண்ட்ரட் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து நைன்டி நைன் வரையும் நீங்கள் சொன்னீங்கன்னா ஏ பி சி டி வராது. ஜீரோ ஒன் டூ த்ரீ நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்களேன், வராது. இதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக சொல்கிறதுக்கு எதுக்கு ரீசன் அப்படின்னா இது வந்து சொன்னவர் வந்து கலைஞர் ஐயா தான். சரிங்களா? அதுக்கு தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வரையும் நம்ம தமிழ் அறிஞர்களில் டாக்டர் உவேசா, மூவா, ராஜாஜி, அண்ணாதுரை, கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர் ஐயா இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து என்ன டிஸ்கஸ் பண்ணுறோன்றத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Thank you. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லெசன் வந்து போதுமானதாக இருக்கும் கலைஞர் ஐயாவை பற்றி. ஏன்னா எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம ஒரு பாயிண்ட் விடாமல் கவர் பண்ணியாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.